வணக்கம். அனைவருக்கும் தமிழர் திருநாளும் தமிழ் புத்தாண்டும் தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அனைத்து தமிழர்களுக்கும், அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி பொதுமக்களுக்கும், அறந்தாங்கி சட்ட நகர பொதுமக்களுக்கும், எனது வார்டு பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் உள்ளம் கனிந்த இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள். நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களின் ஆணைப்படியும் அவருடைய வேண்டுகோளின்படியும் அனைத்து தமிழர்களுடனும் அலுவலகத்திலும் சரி பொதுமக்களுடனும் சரி அனைவருக்கும் பொங்கல் கொண்டாட அறிவுறுத்தியிருக்கிறார். மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் சட்டத்துறை அமைச்சர் அவர்களின் ஆணைப்படியும் அறிவுறுத்தல்படியும் அந்தந்த பகுதி கட்சி நண்பர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அறந்தாங்கி நகர மக்களுக்கு, பத்திரிகை நிருபர்களுக்கு, நம்முடைய அலுவலக பெருமக்களுக்கு, ஆணையர், உயர் அதிகாரி, ஆர்டிஓ, டிஎஸ்பி, அனைத்து தாசில்தார், அனைத்து அரசு அலுவலர் அலுவலர் அவர்களுக்கும் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சரும் மாண்புமிகு தமிழக முதல்வரும் விளையாட்டுத்துறை துணை முதல்வருமான அவருடைய அறிவுறுத்தலின்படி அனைத்து மக்களையும் அனைத்து பொதுமக்களையும் சந்தித்து பொங்கல் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டு தினங்களாக அவர்களுடைய தேவைகளையும் முதலமைச்சர் அறிவுறுத்தல்படி உடனுக்குடன் சந்தித்து வாழ்த்தையும் சொல்கிறோம். அவருடைய தேவைகளை நாங்கள் போய் எங்களால் முடிந்ததை செஞ்சு கொடுக்குறோம். சில கோரிக்கைகள் டைம் கேட்டிருக்கோம். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போல் என்றும் தமிழர் தலை தமிழ் என்று சொல்கிறா தலை நிமிர்ந்து நில்லடா என்று படி நம்முடைய தமிழக முதல்வருக்கு தளபதி அவர்களுடைய பக்கப்பலமாக நம் தமிழ்நாட்டு மக்களும் அறந்தாங்கி தொகுதி மக் மக்களும் இருப்போம் என்று நம்முடைய நகர்மன்ற தலைவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்து, நகர கழக செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் உள்ளங்கனிந்த பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.